வணக்கம் ரோலு. இது முக்கியமான காணொலி. என்னென்றால் இன்றைக்கு 4/12/2025 மறுபடி வந்து இலங்கையில் வந்து மழை ஆரம்பித்து விட்டது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்கிறோம் என்றால் காங்கேசன்துறை என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். எப்படி இருக்குது என்பதை நாங்கள் முழுமையான காணொலியை பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து காணொலியில் இருங்கோ. நம்மளோட பயணத்தை தொடருவோம். வாங்கோ. மழை வந்துடுச்சு. நான் இப்போ காங்கேசன்துறை தான் வந்து நாங்கள் பாருங்க, அதுக்கு இடையில மழை வந்துட்டு. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து காங்கேசன்துறை, அதாவது கடற்கரைக்கு பக்கத்தில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ சரியான மழை பெய்திருக்கு. மீண்டும் ஆரம்பித்தது இன்றைய பொழுதில். பார்த்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் எல்லாம் வந்திருக்கணும். பாருங்க, சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வர வந்து இந்த கடலில் வந்து நீச்சல் அடிச்சு கொண்டிருக்கணும். பாருங்க, கடல் அலையோட வந்து அந்த சிறுவர்கள் வந்து விளையாடி கொண்டிருக்கணும். விளையாட்டு விபரீதமாக மண்ட மாதிரி. பாருங்க, கடல் அலை எப்படி அடிக்குதுண்டு பாருங்கோ. அதோட பாருங்கோ, இந்த கடலுக்கு நீச்சல் அடிக்கணும். இந்த இங்க பாருங்க, அதே இந்த வேகத்தை பாருங்க, எப்படி இப்போ வருதுன்னு பாருங்க, உருட்டி கொண்டு வருது. இங்க பாருங்க, இங்க பாருங்க. எப்படி எல்லாம் வருதுன்னு பாருங்க. பாருங்க, அந்த குழந்தை பிள்ளைய வந்து கடலுக்கு கூட்டி கொண்டு வந்திருக்கிறான் பாருங்க.
அதெல்லாம் குளிக்க வேண்டாம் வேண்டாம் அது சொல்லி வைக்கணும். வேண்டாம், போக சொல்லி நம்ம போவதே இல்லை, போயினம் இல்லை. மீண்டும் மழை தொடங்கி விட்டது. இப்போது நாங்கள் எங்கே போகிறோம் என்றால் காங்கேசன்துறை புகையிரத நிலையத்தை தான் நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். எப்படி இருக்குது இதில் பார்த்தீங்கன்னா ஐங்கரன் குளிரகம், அதாவது ஐஸ்கிரீம் கடை, ஐங்கரன் ஐஸ்கிரீம் கடை இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து காங்கேயன் பதிப்பகம். இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக போவோம். அங்கே மழை பெய்யுது. இதில் வந்து துவாரகன் உணவகம் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து காங்கேசன்துறை புகையிரத நிலையத்துக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இப்போ வெள்ள அனர்த்தங்களால் வந்து இப்போ புகையிரதம் எல்லாம் ரத்து செய்யப்பட்டிருக்குது. அதாவது பாருங்கோ, பார்த்தீங்கன்னா இந்த இடமே வந்து வெறிச்சோடி போயிருக்குது. புகையிரதம் இல்லை, மக்கள் நடமாட்டம் இல்லை. பாருங்க எப்படி வெறிச்சோடி போயிருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா மழையும் பெய்து கொண்டு இருக்குது.
இந்த இடமே வந்து இங்க பாருங்க, புயலுக்கு பிறகு இந்த இடம் எப்படி இருக்குண்டு. பாருங்க, வானம் எல்லாம் இருட்டி போயிருக்குது. அபாய எச்சரிக்கை போட்டிருக்கு. சிவத்த கொடி கட்டியிருக்கு. அங்கால போக வேண்டாம். இங்க பாருங்க. கடல் அலை கோரத்தாண்டவம் இன்னும் முடியல. இப்பவும் அடிச்சு கொண்டு தான் இருக்கு. பாருங்க, இங்கால வந்து பழக்கடையில எல்லாம் பூட்டப்பட்டிருக்குது. ஏன்னா இந்த புயல் அறிவிச்சிருக்கு இருந்தவ பாருங்க, கடையில எல்லாம் பூட்டப்பட்டிருக்கு. ஒரு சில கடைகள்லாம் இங்கே திறக்கப்பட்டிருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா சரியான மழை பெய்து கொண்டு இருக்குது. இங்க பாருங்க, அதுல எப்படி வருதுண்டு. வானத்தை பாருங்க, கொஞ்சம் நீளமாக இருக்குது. அதாவது வானம் வெளிச்சமாக இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது, வெயிலும் அடிக்குது.